ஹாய், இன்றைக்கி ஒரு குட்டி ஷாப்பிங் vlog தான். இங்கேருந்து விழுப்புரம் தான் போயிட்டு வந்தேன். ஆனாலும் எனக்கு Switzerland poitu vantha feeling. ஆஃப்டர் டெலிவரி நிறைய பேர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஷாப்பிங் போனாலே வண்டியை பார்க் பண்ணுறதா பெரிய தலைவலி. இருக்கிற கேப்பில் வண்டியை போட்டுட்டு உள்ளே போனால் பப்ளு குட்டிக்கு அவங்க அப்பா ரெண்டு பொருளை கையில் எடுத்து வச்சுட்டு வா போகலாம் அப்படின்னு நின்றுட்டுருக்காரு. அவனை சாக்கு வச்சு எனக்கு எதாவது வாங்கிக்கலான்னு பார்த்தா முடியலைப்பா. காயிற வெயிலுக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்தா போதும்னு சொல்லி வந்தாச்சு. மேலே மல்லாட்டை காயுது போய் அள்ளிட்டு வான்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. மேலே வந்து பார்த்தா நானும் என் தம்பியும் மல்லாட்டை அள்ளி முடிச்சிட்டோம். நீ மல்லாட்டை அள்ளி போடு, நான் மூட்டை பிடிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அடித்து மாஞ்சி ஒரு வழியாக மல்லாட்டையை மூட்டை கட்டியாச்சு. கீழே வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு சன்செட் பார்த்து முடிச்சிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் செஞ்சு கொடுன்னு கேட்டார். நம்மளே செஞ்சுருவோன்னு உள்ளே போயாச்சு. அவர் கேட்குற ஐட்டம்லாம் என்னால் செஞ்சு தர முடியாதுப்பா. குட்டியாக டீ போட்டு கொடுத்தாச்சு. காலிஃப்ளவர் பக்கோடா இருந்துச்சு, போட்டு கொடுத்துட்டு மல்லாட்டை வேக வச்சுருந்தேன், அதையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். பில்லு போட்டது என் ஹஸ்பண்டு. நான் அப்போ பார்க்கல, பைக்கு பார்த்தா ₹3 சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த ரெண்டு பொருள் நான் கையிலே தூக்கிட்டு வந்திருப்பேன். ஒன்றும் இல்லை, பப்ளுக்கு ஃபீடிங் பாட்டில் தான் வாங்கினேன். அது திறந்து கட்டலான்னு பார்த்தா திறக்கிறேன் திறக்கிறேன் திறக்கவே முடியல. அவன் ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணவே மாட்டான்னு நினச்சேன். பார்த்தா அவன் எப்படி பண்ணுறான் பாருங்களேன். ஷாப்பிங் போனால் எனக்கு பொருள் வாங்காம வர முடியுமா? ஒரு செப்பலை அழுது ஆட்டியை போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப்.